கதவையாக சிதறி வாடிடவே யமனை போல கார்கோடிக வந்தவனே. கார்கோடிக வந்தவனே. காலங்கதுவே கலமுகத்திலே கதிர்வானன் நின்னது கொண்டு ஆழம் அச்சுதனம். வாருங்க.
ஆனா அலமாடா மார்கண்டா எவன் யோகண்டா, அலமாடா மார்கண்டா எவன் யோகண்டா. உங்க வல்லாது என் மேல புடுங்காது. பானை உடைப்பேன், சட்டி உடைப்பேன்.
என்னடா பையா?
எங்க வீட்டு சமாசாரம்.
ஏய், என்ன பானை ஓடுப்ப சட்டி ஓடுப்பன்னு நீ பானை சொல்லி வரோம்.
ஓ, நான் சொல்லி வரேன்னு கேக்குறியா? எங்க வீட்டு சமாச்சாரம்.
என்ன என்ன சமாச்சாரம்?
வணக்கம்பா.
ஏன் வணக்கம் வணக்கம்பா.
வணக்கம் வணக்கம். மகாலியா, நல்லா இருக்கீங்களா?
ஓ, நல்லா இருக்கிறேன்.
நாடகம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போனா உங்க பொண்டாட்டி உன்னை எப்படி கூப்பிட்டா?
என்ன மாமா எப்போ வந்த? இப்பதான் வந்தியா?
ஆ ஆ,
நாடகத்தை முடிச்சிட்டியா?
ரொம்ப மரியாதை இருக்குது.
ரொம்ப மரியாதையா.
ஆமா
வாங்க, டீ சாப்பிட்றீங்களா, பூஸ்ட் சாப்பிட்றீங்களா, ஹார்லிக்ஸ் சாப்பிட்றீங்களா, காபி சாப்பிட்றீங்களா, போன்விட்டா சாப்பிட்றீங்களான்னு கேட்குது.
ஆமா.
கேட்கும் போதே எப்படி இருக்குது?
நான் ஏன்னா எதுல என்ன சந்தேகம்?
சந்தோஷமா இருக்குது. ஆனா என் பொண்டாட்டிங்கிறா பாரு, ஆட்ட ஆட்டு நேரா பேக் எத்துமே வீட்டு வாசி பிடியாண்ட வச்சுனா வச்சுக்க.
ஏன் என்ன? ஆ
போகும்போது எப்படி போற?
யாரா
நீ போகும்போதே எப்படி போறியா?
போகும்போது நல்லா தான் போறேன்.
எங்க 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 இருக்குதா பிளாக்ல அங்கெல்லாம் வந்து நிற்கிது.
வயிற்றுல நமக்கு வாங்கி கொடுங்க.
யாருக்குடா வயிற்றுல?
வா.
என்ன ஒரு ஆட்டுக்கார பசங்க?
பசங்க.
வந்து அவரே தான் சொல்றான்.
ஆ
அவரே வாத்தியாரே வந்து கேட்டு போய் பாரு.
ஏமா என்ன ஒரு ஆட்டுக்காரப்பா?
சரி, எந்த ஊராகட்டும், நீ கேட்ட கேள்வி எதுக்கு?
ஆ
என்ன விஷயம்?
முதல்ல ஏதோ கண்ணந்தூர்னா புண்ணந்தூர்னா வந்த ஒருத்தன்.
வந்திருப்பான்
ஆ பரவாயில்ல, சத்த சுமார் ஆடுறான் அந்த தம்பி.
அந்த தம்பி.
ஆ அது என்ன ஊர் அந்த தம்பி? அந்த தம்பி என்ன ஊரா?
நம்ம ஊர் தான்.
நம்மூரா?
ஆமா,
அதான் நம்மூர். என்ன ஊரா?
அதான் நம்ம ஊர் தான்பா.
அதான் என்ன ஊரா?
நீ நகரா பாளையம். அவன் என்ன கேட்டான் நான் சொல்லிவிட்டேன். அவன் என்ன ஊருன்னு கேட்டான், நீ நகரா பாளையன்ட்ட. நீ அந்த பக்கம் வராத.
அவரு கொஞ்சம் நல்லா சத்த சத்த மாதிரியா சூப்பரா ஆடுறாரு அவரு.
சரி, என்ன விஷயம்?
ஆ இல்லப்பா, எங்க ஊர்ல மாரியாத்தாவுக்கு அடுத்த வாரம் திருநா வைக்கிறாங்க.
ஆமா, வைக்கிட்டோம்.
ஆ அதனால மாரியாத்தா கூழ் ஊத்தி,
டேய் கூழ் ஊத்தி மாரியாத்தாள் காத்த நீ தான் ஊத்த போறியா?
அதான் கூழ் ஊத்தி மாரியாத்தா கூழ் ஊத்தி ஆட்டோ எங்கள்கிட்ட தான் சொல்லிக்கிறாங்க.
நீ நாட்டாமையா?
ஊர் நாட்டாம் நானு
ஏற்கனவே இப்போ எழுத்துல தர்மகர்த்தா பதவி ஏற்று பாதி எடுத்துக்கினேன்.
எடுத்துக்கிட்டு தான் செய்யணும் காலெல்லாம்.
ஏன்னா மச்சான் அப்படியா
ஆ
எடுத்துக்கின்னு தான் செஞ்சான்.
எடுத்துக்கிட்டா
கும்பாபிஷேகம் முடிஞ்சிச்சு.
1 லட்சம் ரூபாய் வட்டி கொடுத்து வச்சுங்கிறேன்.
ஒரு கோயிலா ரெண்டு கோயிலா 9 கோயில் தண்ணி ஊற்றிட்டான். ஆனால் அவன் பேர் எங்கே பார்த்தாலும் அடிப்படுது.
அடிபட்டுக்குது.
என் பேர் தான் ஓ அப்படியே உலகத்திலே கொடி கட்டி
சாப்பாடு செஞ்ச போட்டுனே 3 லட்சம் வாங்கிக்கிறான்.
இன்னும் வேற காமாட்சியம்மன் கோயில் துட்டு வேற, அது ஒரு வட்டாயிரா.
ஏந்து வாடா. அவன் சொல்றான்.
எனக்கு வந்துச்சுன்னா புடிங்க, மொத்த அவுத்து போட்டு போடுவேன்.
என்ன ஏன் என்ன
ஏன்னா வரவெல்லாம் நாய் அடிக்கிற மாதிரி அடிக்கிறாங்க.
நாய் அடிக்குது? நாயடா.
யார் அடிக்கிறது?
ஆனா ஒண்ணு, நீ அடிக்கிற பாரு, போய் வந்து உனக்கு நான் அடிப்பேன்.
இருக்காங்களே உங்க மொத்த பேருக்கும் நாளைக்கு நமக்கு எவன் மேல அடி பண்ணி தெரிஞ்சா சாவ போறாங்க.
இல்ல
இல்ல நீ பாப்பே பார்க்க மாட்டேன்னு.
கவலை, உன்னுடைய கதையெல்லாம் கட்டி போடுறான்.
ஆ போட்டுடுறேங்க.
நீ சபைக்கு வந்து வந்தேன்.
ஆ
நான் எந்த நாட்டை சேர்ந்தவன்? உன்னுடைய பெயர் என்ன?
அங்க காலை ஏற்கனவே காலைல தான் நமக்கு சனி வந்துக்கிறேன்.
அதை தாக்குது.
வரானா அப்ப காலை வச்சுவேன்.
பண்ணிட்டு நான் யார்?
ஏய்
என்னுடைய பெயர் என்ன? என்னுடைய வரலாறு என்ன? அதை கேள்றான்னா யாரடா சொல்றானோ?
நீ அத சொல்றான்னா
ஏண்டா அவன் என்ன கேட்டான்?
என்ன கேட்டா?
என்ன கேட்டேன்?
என்னடா கேட்டா? என்னடா கேட்டா?
ஏன்னா மாநாடு என்ன தான் பண்ணியிருந்த?
நானா
என்ன பண்ணியிருந்தா?
என்னடா கேட்டேன்னா என்னடா கேட்டா?
அவன் என்ன கேட்டேன்?
என்னடா கேட்டா?
யார் என்று கேள்றான்.
யாரா கேக்குற? என்னடா கேட்டேன்?
இது நான் யார் என்று கேள்றான். அவன் என்னன்றான்?
என்னன்றான்? ஏய், என்னடா சொன்ன?
டேய், அவன் என்ன கேட்டான்னு கேளுடா.
என்னடா கேட்டா?
பச்சை குழந்தை இப்படி அடிச்சு கிடக்குறாங்க, ஏன் அடிக்கிறாங்க? ஆனா இந்த ஆயா இந்த மாதிரி இந்த ஆயா சொல்லிட்டு பாரு, அந்த குழந்தைய போட்டு அடிச்சு கிடக்குறான்.
ஏய்,
போய் தந்துட்டேன்,
எப்படி போய் நின்று
போய் தந்து தான் பாருயா.
கத்திய
சரியா மயிர
யார நான் சரிக்கிறதா
பக்கத்துல தெரியா
வராங்க. யார் என்று சொன்னால் தெரியும், உண்மையா தெரியாது.
சொன்னா தெரியுது.
கதறதே ஒரு சித்திரி வாடிடவே யமனை போல கால் கோடி காசு வந்தனே. கதறையா ஒரு சித்திரி வாடிடவே யமனை போல கால் கோடி காசு வந்தனே. கால் கோடி காசு வந்தனே. கால் கோடி காசு வந்தனே.
அண்ணன் தான் பைத்தியக்காரனா இருப்பான்னு பார்த்தா தம்பியும் பைத்தியக்காரனாக்கிறான்.
ஒரு குடும்பத்துல அப்படி இருந்தா தான் கரெக்டா இருக்கும். ஒரு குடும்பத்துல அப்படி இருந்தா தான் கரெக்டா
ஐயோ எப்பா, இந்த ஆள் வந்து மா நேரம் குதியே பகாலியா உங்க வாயா.
ஆ ஏன் என்ன?
இந்த ஆள் வந்து இவ்வளவு நேரம் குதியா குதியான்னு குச்சாரு.
ஆ
அவரு ஆட ஆட மூணு சத்தியமா ஆச்சு.
மூணாச்சா? பையன் என்னடா சொல்ற?
நீ போய் பாரு, குஞ்சு பாரு போ.
எங்க
ஏன்டா அத்தா அத்தையே போய் பார்க்க சொல்றீங்க? என்னடா அது?
செல்லு குத்துறான், செல்லு குத்துறான். இப்பதான் 12,000 13,000 கொடுத்து வாங்கி வந்து.
ஒரு மாசமா பாக்காத. அங்க பையா, நீ அங்க போய் பார்க்க சொன்ன ஒண்ணும் தெரியல.
ஆ ஆ நல்லா தூக்கிட்டு பாடுறா, தெரியுமா?
ஒண்ணும் தெரியல. ஓ, தூக்கிட்டு பார்க்கட்டும்.
தூக்கி பாரு, தெரிஞ்சு பாரு. சூடா வந்தா சில்லுன்னு வந்தா காது உள்ள போய் பூந்து சிரித்திரியா.
ஏ பையா, ஏ பகாலியா, நீ அங்க போய் குஞ்சு பார்க்க சொன்ன பாரு, நான் தூக்கிட்டு பார்த்தேன்டா, சிறுக்குன்னு காதுல மூத்திர விட்டேன்.
ஐயோ, டேய், இதா 3 ஆட்சி தூக்கி பாடுறாங்க. தகுடு பாரு, இந்த மார்பிலே பட்டு வச்சுங்குதா, இதுல 3 முத்தார கீக்குதா?
ஆ
மகாராஜா குதி குதி மேலும் இங்கேயும் போய் போய் ஆட்டாரு. டம் டம்.
ஃபர்ஸ்ட்ல என்ன சொல்லியிருந்தேன், நான் போய் பார்த்துருப்பேன். ஆ
மூத்திர சூடா வச்சா சில்லுன்னு வச்சா.
ஐயா
காவலன் உன்னுடைய கதையை கட்டி போடு.
ஐயா நீங்க யாருங்க?
இருந்தாலும் பாதி நாளையிலே சூரன், சூரபத்மன், தாரகாசுரன், சிங்கமுகாசுரன், பானுகோபன், இரண்யன், இரண்யக்கரன், ராவணன், கும்பகர்ணன் இப்படி அசுராதிகள் பிறந்தார்கள்.
ஏய் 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 ஆமா. ஏய் ஏய் ஆ
அசுராதிகள் எத்தனை பேரே? 66,000 அசுர கூட்டத்திலே,
66,000 கோடி அடுத்த கூட்டத்திலே ஏய் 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 கந்தனுக்கு ஜெய், கந்த முண்டனுக்கு
அசுரர் கூட்டத்திலே பிறந்தவர்கள் கண்டன், கார்கோடகன். கண்டன் கார்கோடகன் என்று இருவரும் நாங்கள் எப்படி இருந்தோம் தெரியுமா?
எப்படி?
அந்த அசுராதிகள் தேவர்கள் என்று சொல்லக்கூடிய 33,000 கோடி தேவர்களை
ஏய் ஏய் 33,000 கோடி தேவர்கள் ஏய் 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 ஏய்
இம்சை செய்தார்கள். அப்படி இம்சை செய்ததால் தேவர்கள் அனைவரும் சிவனிடத்திலே தெரிவிக்க, சிவனானவன் எங்களை அழிக்க வேண்டும் என்று ஆறு முகன் என்று ஒரு பிள்ளையை அளித்தார்.
ஆறு முகன் என்று சொல்லக்கூடிய பிள்ளை அளித்தார்.
அந்த ஆறுமுகத்தை சக்தியாக பிறந்தவள் தன்னுடைய காலத்தில் இருக்கக்கூடிய சக்தியை ஒன்றாக்கி வேளாக கொடுத்தால் முருகன் கரத்திலே.
ஏய் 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 ஆமா.
அந்த மடப்பயல் முருகன், கந்தன், கடம்பன், கார்த்திகேயன், இடும்பன், ஆறுமுகத்தோன், பன்னிரகரத்தோன், வள்ளி தெய்வேன சமேதன், வடிவேலன், சரவணன், சண்முகன்.
ஏய் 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 ஏய்
அந்த திருட்டு தேவடியா பையன் உடைய தாயாரியா விளங்கக்கூடிய சூரன், சூரபத்மன், தாரகாசுரன், சிங்கமுகாசுரன், பானுகோபன் இவர்களை எல்லாம் சக்தி வேளால் அழித்தான்.
ஆமா. ஏய் சூரன், சூரபத்மன், தாரகாசூரன், சிங்கமுகாசூரன். ஏய் ஏய் அழித்தார்.
அழித்தானே நானும் எனது அண்ணனும் சிறு குழந்தைகளாக இருந்தோம்.
ஏய் ஏய் ஆமா.
அடடே, இந்த முருகனை பழிவாங்க வேண்டும் என்றால் இதுவல்ல சமயம்.
ஏய் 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 அழிக்க வேண்டும் என்று.
நாம் அவனிடத்திலே ஒளிந்து தலைமறைவாக நின்று அவனை எப்படியாக அழிக்க வேண்டும் என்று என்னுடைய அண்ணா இருக்கிறாரே கண்டன், அதோ தெரிகிறது.
ஏய் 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 அதுதான் கீழ் திசை.
அது என்ன திசை? என்ன திசை?
உதயமாக சூரிய பகவான் உதயமாக கூடிய திசை.
உதயகிரி.
ஏய் ஏய்
என் அண்ணானவர் உதயகிரியிலே சென்றார். அடைக்கலானார்.
சென்று மறைந்து விட்டார்.
எதற்காக தெரியுமா?
ஏய் ஏய் ஏய்
அதிகாலையிலே சூரிய உத்தியானவர் வெளியே கர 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 புறப்படுவார். அப்படி புறப்படும் சமயத்தில் அந்த சூரிய பகவானை சாப்பிட்டு விட்டால் தேவர்கள் அனைவரும் நம்மை எதிர்த்து வருவார் என்று எண்ணம் கொண்ட அண்ணன் சூரிய பகவானுக்கு அடக்கமானார்.
சமயத்தில் ஏய் ஆமா. ஏய் ஏய் பிறகு ஏய் வருவார் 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 என்று பார்த்துக் உன்னுடைய அண்ணன்
அந்த சூரிய பகவான் எப்பொழுது வருவார் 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 பார்த்துக் கொண்டிருப்பார். எனது அண்ணன், என்னுடைய அண்ணன் இரண்டு நேத்திரமும் தெரியா வண்ணம் அந்த தேவ பெண்கள் சாணம் தெளித்து சாணத்தை தெளித்துக் கொண்டே இருக்கிறார்கள். சாணம் மூஞ்சில தவறாம தெளிச்சா ஒரு மனிதன் கண் திறந்து பார்க்க முடியுமா?
தெளியணும். முடியாது, முடியாது.
அது என்னுடைய அண்ணன் அந்த ஸ்தானத்தை எல்லாம் நீக்கி கண் திறந்து பார்க்க முன்னமே சூரிய பகவான் மேலே எழுந்து விடுகிறார்.
எழுந்து போயிடுறாரு.
எனக்கு கட்டளையிடுவார், தம்பி கார்கோடகா, சூரியமூர்த்தியானவன் வெளியே புறப்பட்டு விட்டான், வந்து கொண்டிருக்கிறான் பள்ளிக்கு, நீ சாப்பிட்டு விடு கட்டளையிடுவார்.
ஆமா. நீங்க என்ன செய்வீங்க?
கண்களை விழித்துக் கொண்டு எப்பொழுது சூரிய பகவான் அஸ்தம் ஆவான் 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 என்று எதிர்பார்த்துக் கொண்டிருப்பேன்.
மறைவா.
சூரியமூர்த்தியானவன் அஸ்தம் ஆகும் பொழுது தோன்றிய சிரத்தை கமல் சென்று அந்த தேவ பெண்கள் பச்சை நீரை கொண்டு வந்து தெளிப்பார்கள்.
பச்சை நீர்.
அந்த நீராகப்பட்டது என்னுடைய முகமெல்லாம் விழுந்து பார்வை அற்றுவிடும்.
மாற்றி விடுவார்.
நான் இதையெல்லாம் நீக்கி கண் திறந்து பார்ப்பதற்குள்ளாக சூரியன் உள்ளே மறைந்து விடுவான்.
மறைத்து விடுவார்.
இப்படியே வெகு நாட்களாக அதிகாலையில் அண்ணனும் அந்திமத்தில் நானுமாக வருவான் வருவான் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருந்தோம்.
ஆமா.
அந்த சூரிய பகவான் எங்கள் கரத்திலே அகப்படவே கிடையாது. ஆகையால் அந்த அசுராதிகளை பழிவாங்கிய அந்த தேவர்களை எப்படியாக பழிவாங்க வேண்டும் அல்லவா என்ற எண்ணத்தோடு தோல் தினமிடுத்து விட்டது.
ஆகையால் ஆமா. ஆமா. எண்ணத்தோடு
தோல் துடிக்கிறது. எப்பொழுது கிடைப்பார்கள் தேவர்கள் என்று அங்கம் பதைக்கிறது. இருந்தாலும் நான் என்னை நோக்கி வரக்கூடியவருக்கு என்ன செய்வேன் தெரியுமா?
என்ன செய்வீங்க?
அட பிட்டி முப்பிய பிடித்து எடுத்துடுவேன். பிட்டி முப்பிய பிடித்து எடுத்துடுவேன். உப்பா சென்று போட்டு வாரியை தானம் கொடுத்துடுவேன். பிட்டி வாயில் தானம் கொடுத்துடுவேன். அப்படி
அந்த பொம்னாட்டிங்களா ஜாக்கெட்டு கொடுத்துட்டு கெச்சு கொடுக்காத காரி முஞ்சி நடக்கிறாங்க. ராவல நம்ம இன்னத்துக்கு ஆட்டம் வாயுது, ஆட்டம் ஆட்டம் வாயுது, ஆட்டம்.
யாரடா சொல்றான்? கேள்வி யார் சொல்றான்?
என்னடா என்னடா ஆச்சு?
பையா ஏய், நேற்று கோயிலுக்கா நாடகம் சொல்லலான்னு போனா ஒரு நாலஞ்சு பொம்மைக்கு வாத்தியார் வீட்டு கிடையாது நின்னுந்தாங்க.
ஓ ஆ ஆ ஆ ஆ
நின்னுந்தாங்க. ஏன் நின்னுங்கிறாங்கன்னு போய் ஆளாரு நீக்கிட்டு போய் பார்த்தா இவங்க ஜாக்கெட்டு கொடுத்து 3 மாசம் ஆயிட்டு இருக்கும் போது இது எனக்கு தெரியாது.
ஆ ஆ ஆ
இருந்தாலும் 3 மாசம் வேற பேக் தூக்கிட்டு நாடகத்துக்கு போடுறாரு பழகு.
ஆ 3 மாசத்துக்கு முன்னாடி.
அவங்க எப்ப குத்துக்கிறாங்க? பொண்ணுக்கு மஞ்சா தண்ணி, அதனால பொண்ணுக்கு போடணுன்ட்டு அப்ப குத்துக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
பொண்ணு கல்யாணத்துக்கு குத்துக்கிறாங்க, கால் குத்துன்னு குத்துக்கிறாங்க. இவர் தைக்காத நாடகத்துக்கு போட்டாரு.
ஆ
போய் வந்து பார்த்தா அந்த பொண்டாட்டிக்கு மொத்த பேர் முழோன்னு முடிச்சுட்டு கேக் கேட்குறாங்க.
ஆ
சாண்டை துண்ண பையன்
ஆ ஆ
கேக் கேட்டிருந்தாங்க. ஏமா எங்க வாத்தியார கேக் கேட்கறதுன்னு கேட்டா, குத்த ஜாக்கெட்டு 3 மாசம் ஆகுது, அந்த கம்யூனிட்டி தைச்சு கொடுக்காத ஆட்டோட ராகுலா போடுறோம், நம்ம முன்னாத்துக்கு ஆட்டம் ஆகுது.
ஆ ஆ ஆ
எந்த கம்யூனிட்டிய? எந்த கம்யூனிட்டி? யார் அவன்? எந்த கம்யூனிட்டி?
ரோட்டு மேல அடிக்கிறியா?
சூத்து மேலே அடிக்கிட்டா?
ஆ, சோத்து மேல அடிக்குது.
ஹேய், இப்ப நீ சொன்னியே ஜாக்கெட் தச்சு கொடுக்காது ஏமாத்திரம் திருட்டு பையன் நான் இல்ல, கண்டகாசுரனுக்கு தம்பி கார்கோடகாசுரன்.
வாந்தி எடுக்காதடா பாய்ங்க. அப்பயே சொன்னேன், ஆட்டம் விட்டு விட்டுறேன். உருளைக்கிழங்கு வாத்தியாருக்கு வைக்காதீங்க, ஏற்கனவே அங்கங்க பூச்சி கட்டுக்குது அப்படின்னு. ஏ அதெல்லாம் அவன் சொல்றான் நம்பாத, நான் தான் கம்பெனி வாத்தியார் இன்னொரு அவன் சேர்த்து வச்சாங்களே. அது துணு விட்டு உருளைக்கிழங்கு பெரிய கிழங்கு போய் இங்கே மாட்டி நிற்கிறாப்புல இருக்குது.
ஆ ஆ
அது ஓகாத்திரி ஓகாத்திரி போய் வாங்கி விட்டேன்.
இப்ப நானு வந்து இங்க வாந்தி எடுக்கிறேன், வாந்தி எடுக்கிறேன். கம்நாட்டி பையா, உருளைக்கிழங்கு எத்தனை எவ்வளவு துண்டுறது என்னதான் தெரியும். நீ
சரி கடற்கரான் கைது விடு.
முழிக்கிறான் பார், ஊராம் தோட்டத்துல பேண்ட் முழிக்கிற மாதிரி முழிக்கிறான் பார். காவலன், என்னை நாடி வரக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, இந்த தெரிகிற இந்த பூமி பாய் போல் சுருட்டி நானும் கொடுத்து வாழ்ந்து வருகிறேன்.
ஆ ம் ஆ ஆ.
இருந்தாலும் அதிகம் என்னுடைய அண்ணன் பேசியிருப்பார்.
ஆமா, ஆ ஆ சென்று காண வேண்டும்.
ஆகையால் என்னுடைய அண்ணன் ஆகிய அந்த சூரன் ஏதோ காரணம் அழைத்திருக்கிறார். காணலாம் புறப்படு. ஆடாண்டம்.